குச்சி கருவாடு வறுவல் எப்படி சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். உப்பு இல்லாத நெத்திலி கருவாடு இருக்குல்ல, அதை வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புக்கு கெடுதல் இல்லை, நல்லது தான். உப்பே இருக்காது அதில். அது சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். அது நல்லா வந்து மண்டையை கிள்ளிட்டு இது மஞ்சள் பொடி போட்டு பிரட்டி அதில் காஞ்ச கருவேப்பிலையை போட்டு நல்லா ஒரு டப்பாவில் அடைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா எடுத்து தேவைப்படுற நேரம் எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அடுப்பில் சட்டி வச்சு சட்டி காஞ்சதும் ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் காஞ்சது கடுகும் ஜீரகமும் போடுங்க. அந்த ஜீரகம் வந்து வாசனையாக நல்லாயிருக்கும் கருவாட்டுக்கு. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு லேசாக வறுத்துட்டு, அதுக்கடுத்து இந்த அலசி வச்சுருக்க கருவாடை போட்டு நல்லா கிளறுங்க. இது வந்து உடையவும் செய்யாது, அடி பிடிக்கவும் செய்யாது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், முள்ளும் இருக்காது, எல்லோரும் சாப்பிட்லாம். தயிர் சாதம், கருவாடு, மாம்பழம் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.